ஹலோ ஏமா, ஏமா கேக்குதா? என்னாச்சு மருமவளே, ஏதாச்சும் பேசு. யாய், எல்லாரும் பால்கனிக்கு வாங்க, நான் பேய பார்த்துட்டேன். அச்சச்சோ, ஏமா பாத்தீங்களாமா, பேய தன்னைத்தானே போட்டோ எடுக்குது. யாய் யாய், சரி சரி வாங்க, நாம எல்லாரும் ஒன்னா சேர்ந்து அந்த பேய பிடிப்போம். என்ன மருமவளே சொல்ற, பேய நம்ம எப்படி பிடிக்க முடியும்? எத்தே பயப்படாதியா, நாம இங்க மொத்தம் அஞ்சு பேர் இருக்கிறோம். அது ஒரே ஒரு பேய் தானே. அஞ்சு பேர் கஷ்டப்பட்ட முயற்சி செஞ்சா அந்த ஒத்த பேய பிடிச்சிடலாம். இருந்தாலும் இருந்தாலும் பறந்தாலும்னு அப்புறம் பேசுங்க, முதல்ல கீழே இறங்கி வாங்க. எத்தே, வயசானவியலுக்கு தான் முதல் முன்னுரிமை. நீங்களே முதல்ல போய் அந்த பேய அடிங்க. அடியே காட்டு பூதம், என்ன விஷயத்துலடி முன்னுரிமை கொடுக்கறா? எத்தே, சும்மா வள வளன்னு பேசிட்டு இருக்காதியா, சட்டு புட்டுன்னு போய் பேய அடிங்க, நாங்க தான் கூட இருக்கோம்ல. நீங்க இருப்பீங்க, நான் இருப்பேனான்னு தெரியலையேடி. வேப்பிலை வேப்பிலை வேக்காட்டம்மன் வேப்பிலை, பேய் இருக்குது வேப்பிலை, பயந்து ஓடி சாப்பிலை. ஏய், என்னங்கடி பேயெல்லாம் தும்மல் எடுக்குது? எல்லாரும் கொஞ்சம் பேயோட காலை பாருங்க. அட ஆமா, பேய்க்கு கால் இருக்கு. அப்படின்னா அது பேய் இல்ல, மனுஷன். என்னது மனுஷனா? அடடே வாயா, what a surprise! ஏ பேதியில போவா, நீயாடா இது? ஐயா குத்தீஸ்வரர், நாங்க தான் உங்களை டைம் மிஷின் மெழுகுவர்த்தியில அனுப்பி விட்டுட்டோமே, பிறகு நீங்க எப்படி இங்க? அத ஏம்பா கேக்கிய, நீங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்து என்ன டைம் மிஷின்ல அனுப்பி விட்டுட்டீங்க. உங்க பேச்ச கேக்குற மாதிரி நானும் குருகுலத்துக்கு போனேன். ஆனா அங்க போனா துப்பாக்க துப்பாய துப்பாக்கி துப்பாய துப்பாய தூப்பாய தூவு மலை.
அடேங்கப்பா, இத்தனை வாட்டி துப்பணுமா?
ஒரு நாட்டிற்கு அரசனாகப்பட்டவன் தன் நாட்டு பிரஜைகளுக்கும் தன் நாட்டு மக்களுக்கும் மழை வர வேண்டும் என்று இறைவனிடம் பிரார்த்தித்து பாடலினை பாட வேண்டும். அது என்ன பாடல் என்றால், வாயு தேவாய வக்ரஹாண்டாய சிவதோண்டாய பிரம்மமூர்த்தாய இந்திரலோகத்து அதிபதாய வாயுபுத்ராய என்ற ஸ்லோகத்தினை பாடி வான்மழை பொழிதலும் வான்மழை பொழிதலும் எமது இந்திரலோகத்து மனைத்து அணு செல்வங்களும் பெருகுதலும் என் நாட்டு பிரஜைகளும் வாழ்த்துதலும் புகழுதலும் என்ற பாடலினை பாடி பூமாதேவியை வணங்க வேண்டும்.
ஏபா மொட்டை குரு, தப்புபா தப்பு தப்பு தப்பு. மழை பெய்யறப்போ இந்த பாட்டு பாடக்கூடாது. ஆ, மழை வருது மழை வருது நெல்லு குத்துங்க, முக்கா புடி அரிசி வாங்கி முறுக்கு சுடுங்க, தேடி வந்த மாப்பிள்ளைக்கு விருந்து வையுங்க, சும்மா வர மாப்பிள்ளைக்கு சூடு வையுங்க.
ஆ, குத்தீஸ்வரா!
நான் பாட்டை தப்பா பாடினதுனால அந்த மொட்டை குரு என்னையும் உலக்க மாதிரியே நிக்க வச்சு பனிஷ்மெண்ட் கொடுத்துட்டான்.
இனி அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்துக்கு நீ இந்த உலக்கினைப் போலவே ஆடாமல் அசையாமல் நிற்க வேண்டும்.
சரி, அது என்னடியோ போச்சு. ஜாலியா வீட்டுக்கு வந்தாச்சும் டிவி பார்க்கலான்னு பார்த்தா அரண்மனையில டிவியே இல்ல. ஏப்பா டாடி, டாடி, என்ன டாடி, நம்ம அரண்மனையில டிவி இல்லையா?
டிவியா? அப்படி என்றால் என்ன மகனே?
அது சரி, கரண்டே இல்ல, டிவி எங்க போய் வேலை செய்ய போகுது? ஐயோ டாடி, அனிருத்து பாட்டு கேட்காம என் கைய காலெல்லாம் ஆடுதே. அலையில போலேல அலையில போலேல அலே. டாடி, பாட்டும் கேட்காம டிவியும் பார்க்காம என்னால இருக்க முடியாதே டாடி.
மகனே குத்தீஸ்வரா, நீ கவலை கொள்ளாதே மகனே. உனது பொழுதுபோக்கிற்காக நான் பல்வேறு நாட்டில் இருந்து கலை இசையமைப்பாளர்களை நம் அரண்மனைக்கு வரச் சொல்லியுள்ளேன்.
எனது இசையமைப்பாளரா? இசையமைப்பாளர்னா மியூசிக் டைரக்டர் தானே டாடி?
ஆம் மகனே குத்தீஸ்வரா, இந்த கலை இசையமைப்பாளர்கள் உன்னை இசை வெள்ளத்தில் நனைய வைக்க ஆவலுடன் காத்து கொண்டிருக்கிறார்கள். உன் பின்னருகே திரும்பிப்பார்.
அடேங்கப்பா, மைக்கெல்லாம் இருக்கா?
கலை நிகழ்ச்சி இசையமைப்பாளர்களே, உமது இசை நிகழ்ச்சிகளை தொடங்குங்கள்.
கரந்தனை கூப்பி இச்சுடலையை காக்கே.
வண்டி ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
இச்சுடலையை காக்க கனிவு கொண்டேன் சிவமே, பரந்தந்து என்னை.
ஆ கீழே ஜால்ரா. அஜுமுக் அஜுமுக்.
அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷத்துல ஜாலியா பாட்டை போட்டுட்டு ரீல்ஸ் போட்டு ஆடிட்டு இருந்த என்னால அந்த அரண்மனைக்குள்ள ஒரு நிமிஷம் கூட இருக்கவே முடியலப்பா. அந்த சமயம்தான் மிச்சம் மீதி இருந்த டைம் மிஷின் மெழுகுவர்த்திய பார்த்தேன். அப்போதான் எனக்கு ஒரு யோசனை வந்துச்சு. மறுபடியும் திரும்ப வந்தா திட்டுவீங்கன்னு எனக்கு தெரியும். அதான் ராத்திரி நீங்க எல்லாரும் தூங்குனதுக்கு அப்புறம் வரலான்னு பிளான் பண்ணி போனேன். கும்த லகடி லக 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 லக. இப்படியே உங்க காலத்துக்கும் என் காலத்துக்கும் டைம் மிஷின் மெழுகுவர்த்திய பயன்படுத்தி வந்துட்டு வந்துட்டு ராத்திரி போயிட்டு இருந்தேன். எங்க வர்றப்பதான் நம்ம இன்ஸ்டாகிராம் ஃபாலோயர்ஸுக்கு ரீல்ஸ் போடலாம்னு நைட்ல விதவிதமா கெட்டப்ப மாட்டிட்டு ரீல்ஸ் போட்டுட்டு இருந்தேன்.
ஓஹோ, அப்ப இந்த கேமரா சத்தத்தை கேட்டுதான் நான் பயந்து ஓடுனேனா? எம்மாடி, பேயி!
ஒ- ஒ- ஒரு நிமிஷம். அப்போ சோனியா பொம்மை, ரத்த காட்டேரி பொம்மை அதெல்லாம் எப்படி இங்க வந்துச்சு?
அதுவாப்பா, என்னோட இன்ஸ்டாகிராம் ஃபாலோயர் ஒருத்தர் எனக்கு சண்டா ரீல்ஸ் போட சொன்னாரு, அதான் போட்டேன். உங்க ரீல்ஸ் எல்லாம் சூப்பரா இருக்கு, தயவு செஞ்சு சண்டா ரீல்ஸ் போடுங்க. நம்ம இன்ஸ்டாகிராம் ஃபாலோயருக்காக அடுத்தது சண்டா ரீல்ஸ் போட போறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
சண்டோ சண்டோ
அட ஜண்டா, இட்லி குண்டா, பொங்கல் அண்டா, வாடாய குண்டா.
சண்டோ.
சண்டா சண்டான்னு மந்திரம் போட்டதுல எனக்கு கக்காவே வந்துட்டுப்பா. யபா ஃபாலோயர்ஸ் வெயிட்டிஸ்பா, I will be back. நான் கக்கா போன கேப்ல தான் நீங்க வீட்டு வாசல்ல நின்னு அந்த பொம்மைய பார்த்திருப்பீங்க.
அப்ப டிவி தன்னால விதவிதமா சேனல் மாறிச்சே, அது எப்படி?
அதுவா, அது ப்ளூடூத் ரிமோட் ஆயா. அத எங்க இருந்து வேணாலும் நான் ஆன் பண்ணிப்பேன். ஆ பாட்டு சேஞ்ச், ரெடி ஸ்டார்ட்.
பேரு மதுரை, நீ நின்னு பாரு. பத்தி குச்சி பத்திக்காதுடா யார்.
ஆ.
அட பேதியில போவா, அப்ப எல்லாத்துக்கும் நீதான் காரணமாடே.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம், அப்போ நான் முன்னாடி நடந்து போகும்போது சோளக்காட்டு பொம்மை எதிர்த்தாப்புல வந்துச்சு, அது எப்படி?
ம், அதுவாப்பா, அது அன்னைக்கு என்ன நடந்துச்சுன்னா, ஓட்டு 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 ஓட்டு, ஆ வேகமா ஓட்டு, போ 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 போ, ரிவர்ஸ் கியரு.
ஏய், என்னையே பயமுறுத்த பாக்குறியலா? பிரச்சனைன்னா பயந்து ஓடுற பள்ளி கிடையாது, நின்னு ஆடுற கில்லி. தூரப்பா.
ரபா, என்னப்பா போன ரிமோட்டுக்காரு சத்தத்தையே காணோம். அட கொய்யால, என்னப்பா ரிமோட்டுக்காரு நம்மள அடிக்குது? ஒருவேளை ரிமோட்டுக்காருக்கு சூனிய வச்சுட்டாவளா? நெல்லுங்கடா, சூனியத்தை கலைக்க எக்யூப்மெண்ட் தூக்கிட்டு வரேன். ஆ குந்த லகடி லக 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 லக. ஜூனியத்தை கலைக்கிற சோளக்காட்டு பொம்மை ரெடி ரெடி கோ.
ம், மறுபடியும் ரிமோட் கண்ட்ரோல் காரா? அச்சச்சோ, பூச்சாண்டி! ஐயா குத்தீஸ்வரர் தம்பி, அப்ப பாத்ரூம்ல டிவிய மாட்டினது நீங்க தானா?
ஆமாப்பா, அதுவும் நான் தான்.
காளி சூலி ஹோலி.
ஹோலியா? அது மார்வாடி பண்டிகை இல்ல?
ஹலோ, யார் அது?
నేనేరా చంద్రముఖి.
அம்மாடி, சந்திரமுகியா, வாடுங்க.
அப்ப அதனாலதான் சாமியார் நடத்தின பூஜையில தீய சக்தி இல்லைன்னு சொன்னாரா?
உங்க குடும்பத்தெல்லாம் நம்பி மதிச்சு இங்க வந்த பாருங்க, என்ன சொல்லணும்? இந்த வீட்டுல தீய சக்திகளே இல்ல. தீய சக்திகளே இல்லாம என்ன சும்மா சும்மா விளையாட்டுக்கு கூப்பிட்டுருக்கேல. இனி நீங்க கூப்பிட்டாலும் நான் ஒருபோது வரமாட்டேன்.
அட தென்னந்தோப்பு மண்டையா, உன்னால அந்த சாமியார் கிட்ட நாங்க ஏச்சு வாங்கணும்டே. ஏபா சாரிபா, என்னால அடிக்கடி இங்க வந்துட்டு போகாம இருக்க முடியாதுப்பா. அப்போ அப்போ இங்க வந்துட்டு வந்துட்டு போறேன்பா, ப்ளீஸ்.
அப்போ சரி தம்பி, அந்த டைம் மிஷின் மெழுகுவர்த்தி அணையிற வரைக்கும் நீங்க அப்பப்ப வந்துட்டே போங்க.
ஏய், என்னடி பேசுறா?
எத்தே, அவர் தான் கரெக்டா குருகலம் போயிட்டு ராத்திரி மட்டும்தானே இங்க வாராரு, ஜாலியா வந்துட்டு போகட்டுமே.
அப்ப சரி. யபா, அப்ப நான் இங்க வரலாமா? வரலாம்.
வரலாம்.
ஹே ஹே.